G S T வந்த பிறகு இந்த உணவகங்கள்ல என்ன மாதிரியான சூழல் இருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
G S T வரி அமல்படுத்தப்பட்டு ஒரு மாதமான நிலையில் மக்கள் தங்களின் பொழுதுபோக்காக கருதும் சினிமா மற்றும் உணவகங்களில் முன்பை விட வரி அதிகமாகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். பில் போடாத சாலையோர கடைகளில் எந்த பாதிப்பும் இல்லை என்றாலும் சாதாரண உணவகங்களில் G S T அமல்படுத்திய பின்னர் இரண்டு இட்லி இருபத்தி நான்கு ரூபாய் என்றிருந்த நிலையில் தற்போது முப்பத்து ஓரு ரூபாயாகவும், அதேபோல் ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்பட்ட தோசை தற்போது ஐம்பத்து ஆறு ரூபாய்க்கு விற்கப்படுவதாக நடுத்தர வர்க்கத்தினர் வேதனை தெரிவித்துள்ளனர். உணவக உரிமையாளர்களிடம் முறையான புரிதல் இல்லாத காரணத்தினாலேயே உணவுப் பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஹோட்டல்ஸுக்கு G S T போட்டிருக்கிறாங்க. அது நிச்சயமாக வந்து வாடிக்கையாளருக்கு வந்து அது ஒரு பெரிய பேர்டன் தான். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு வந்து ஒரு இரநூறுவாய்க்கு சாப்பிட்டோம்னா ஒரு முப்பத்தாறு ரூபா முப்பத்தாறு ரூபா நாற்பது ரூபா கூட வருது. அது வந்து அதிக சுமை தானே. ஒரு ட்ராவலிங்கில் இருக்கிறவங்க, எங்கேயாவது ஆஃபீஸுக்கு போகிறவங்க எப்போவுமே வீட்டில் சாப்பிட முடியாது, ஹோட்டலை நம்பி தான் இருக்க வேண்டியது. அது வந்து எக்ஸ்ட்ரா பேர்டன் ஆகுது. ஸோ அதனால் வந்து ஹோட்டல்ஸுக்கு வந்து G S T இருக்கக்கூடாது.
இதுகுறித்து நடுத்தர வர்க்கத்தினர் கூறும் பொழுது, உணவகங்களின் கொள்முதல் பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியினை திரும்ப பெறும் போது தங்கள் மீது மட்டும் வரியை திணிப்பதாகவும், உரிமையாளர்கள் உணவுகளின் விலையை குறைக்க வேண்டும் என்பதோடு உணவகங்கள் மீதான G S T வரியை நீக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த G S T முறைங்கிறது வந்து முற்றிலும் ஒரு தவறான விஷயம். அதாவது ஒரு பாமர மக்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து முற்றிலுமே வந்து அவங்க ரொம்ப பாதிக்கப்படுதாங்க. இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல் வச்சோ ஒரு இது பண்ணியோ ஒரு சாதாரண ரா மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணுறவங்களுடைய இதுக்கு வந்து சிக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுறது வந்து ஒரு ஹை கிளாஸ் பீப்புளுக்கு வேணால் வேணால் ச ரொம்ப சாதாரணமாக தெரியலாம். மற்றபடி ஒரு பாமரத்துலேருந்து வர்றவன் இப்போ ஒரு ஜவுளி எடுக்க வர்றவன் வந்து இப்போ சாப்பிட வரான் அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து சாப்பிட்றான்னு நூறுரூவா வர்றதுல வந்து அதுக்கு six plus six twelve percentage போட்டால் அவனுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு மேன் பவர் அந்த மாதிரி இதில் இப்போ ஒரு கள்ளமிட்டாய் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து இப்போ கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏறி இறங்கி விற்றுக்கிட்டு இருக்கான். அவனுக்குலாம் அதில் எந்த அளவில் லாபம் கிடச்சிட போகுது? ஸோ முற்றிலுமே ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் வந்து இதை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் குறைக்கணுங்கிறத என்னோட முதல் வேண்டுகோள்.
ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கீழ் வருமானம் உள்ள உணவகங்களுக்கு ஜீரோ புள்ளி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்பட்டது. ஆனால் தற்போது சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பினால் ஐந்து சதவிகித வரிக்கு ஆளாகியுள்ளது. அதேபோன்று ஆண்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானம் ஈட்டும் உணவகங்களுக்கான வரி இரண்டு சதவிகிதத்தில் இருந்து பனிரெண்டு சதவிகிதமாகவும், குளிர்சாதன வசதி கொண்ட உணவகங்களுக்கு எட்டு சதவிகிதத்தில் இருந்து பதினெட்டு சதவிகிதமாகவும் G S T வரி விதிக்கப்பட்டுள்ளது. பெரிய தொழில் நிறுவனங்களின் மீது விதிக்கப்பட வேண்டிய வரி சிறிய அளவிலான உணவகங்கள் நடத்தும் தங்கள் மீது விதிக்கப்படுவதாக கூறும் உணவக உரிமையாளர்கள் கந்து வட்டிக்கு நிகராக G S T வரி தற்போது விதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அந்த நாட்டு மக்களுக்கு வரி விதிப்பு செய்வது எந்த வகையிலும் தவறில்லை. ஆனால் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை வந்து முற்றிலுமே மாற்றி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கந்து வட்டி கொடுத்து சம்பாதிக்கிறதுக்கு ஈடான ஒரு வரி விதிப்பை மக்கள் மத்தியில் திணிக்கிறது வந்து எல்லளவும் ஏற்றுக்கிட முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஃபீல்டை பொறுத்தவரையில் ஹோட்டலுக்கு வந்து சராசரியாக வந்து சாப்பிட வர மக்கள் வந்து கை நிறைய பணத்தோடு வந்துடும். அதனால் ஹோட்டலில் சாப்பிட்றவங்க எண்ணத்தில் வர்றது கிடையாது. பல தொழில் ரீதியாக அவங்க வெவ்வேறு இடங்களுக்கு போவாங்க. அப்போது எங்கே ஒரு மலிவான உணவு கிடைக்கோ, மலிவான தொகையில் உணவு கிடைக்கோ அங்கே இடத்துல சாப்பிட்டுட்டு போயிடுவோம்னு நினைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடல் கடந்து கோடி கோடியாக மிஷினேரியம் வச்சு தொழில் பார்க்குறவனுக்கு யாருக்குமே வரி விதிப்பு இல்லை. கடலை மிட்டாய் பஸ் ஸ்டாண்டு விற்கிறவனுக்கு வரி விதிப்பு. இந்த G S T வரி விதிப்பு தேச நலனுக்காக வருதுன்னா அதை பின்பற்ற தயார். ஆனால் அதனுடைய தரத்தை வந்து பெர்சன்டேஜை குறைச்சி கொடுத்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு அர இந்திய அரசு ஒரு நல்ல அரசாக, ஆரோக்கியமான அரசாக தொடர்ந்து செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அது இல்லைன்னா தேர்தலில் அதனுடைய பிரதிபலிப்பு, ஒட்டுமொத்த பாமர மக்கள், படித்த மக்களுடைய பிரதிபலிப்பு இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது தெரிஞ்சுக்கிறேன்.
சரக்கு மற்றும் சேவை வரி கட்டணம் என்பது பல மாநிலங்களை கடந்து சரக்குகளை ஏற்றி வருபவர்களுக்கு, பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு சாதகமாக அமைந்தாலும் உணவகங்களை நடத்தும் தங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பையை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறும் உணவக உரிமையாளர்கள், வரும் G S T council கூட்டத்தில் இதுபோன்ற நடைமுறை சிக்கல்களை ஆராய்ந்து ஏழை நடுத்தர மக்களை பாதிக்காத வகையில் திருத்தம் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகனுடன் சுடலைக்குமார், News seven Tamil, Tirunelveli.